அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொர்க்க வாசலை உங்களுக்கு நான் அறிவிக்கவா அப்படின்னு கேட்டாங்க. சொர்க்க வாசல்களில் ஒன்றை உங்களுக்கு நான் அறிவிக்கவா? இப்ப அவசியம் அறிவியுங்கள் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படிங்கிற இந்த வார்த்தையை நீங்க அதிகமா ஓதுங்க, இதுதான் சொர்க்கத்தின் வாசல் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. இந்த கலிமாவை கடன் கஷ்டத்துல இருக்கிறவங்க கஷ்டம் நீங்கிறதுக்கு 1000 தடவை ஓதினா கடன் நீங்கிவிடும். அதே போல உணவின் நெருக்கடியில இருக்கிறவங்க இந்த கலிமாவை அதிகமாக ஓதனா உணவு நெருக்கடி நீங்கிரும். இந்த கலிமாவோட பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற இந்த பிஸ்மில்லாஹுவை சேர்த்து ஓதினா 70 வகையான நோய்கள் நீங்குகிறது என்பதாக நாம பார்க்கிறோம். அதே நேரத்துல இன்னைக்கு நிறைய மனிதர்கள் மூட்டு வலியால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கலிமாவை ஓதினால் மூட்டு வலி நீங்கும் என்பதையும் அனுபவபூர்வமாக அமலாக சொல்லி தந்திருக்கின்றார்கள். எனவே மூட்டு வலி உள்ளவர்கள் இதை ஓதுங்கள், உங்களுக்கு வழி கிடைக்கும். கடன் உள்ளவர்கள் இதை ஓதுங்கள், உங்களுடைய கடன் பளு தீரும். உணவில் பரக்கத்தில்லாமல் இருக்கிறவர்கள், உணவு நெருக்கடியில் இருக்கிறவங்க ஓதுங்க, உங்களுக்கு உணவு நெருக்கடி தீரும். விளங்குவோம், ஓதுவோம், அல்லாஹுவின் அருளை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.